ஏலே ஆக்கங்கட்ட கூவை, நான் தான் உங்கள் nellaivelu பேசுகிறேன். நண்பர்களே, இன்னைக்கு நாம் வீடியோவில் யாரை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, நம்ம vanakkammungosheela நெல்லை சங்கர் மாப்பிள்ளை பற்றி பேச போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அப்புறம் நண்பர்களே, எல்லாரும் ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டு இருந்தீங்க இல்லையா, நம்ம vanakkammungosheelaவோட குழந்தை குட்டி வணக்கமுங்கோ என்னைக்கு பேர் வைக்க போகிறாங்க அப்படின்னு. இல்லை எல்லாருமே கேட்கிங்க, குட்டி வணக்கமுங்கன்னே பேர் வச்சிங்களான்னு கேட்டீங்க இல்லையா? அதுக்கெல்லாம் ஒரு தீர்வு சொல்கிற மாதிரி இப்போ நம்ம vanakkammungosheela தங்கச்சி நெல்லை சங்கர் மாப்பிள்ளையும் என்கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லிட்டாங்க, குழந்தைக்கு பேர் வைக்க போகிறோம் அண்ணே அப்படின்னு தங்கச்சி ஷீலாமா சொல்லிருச்சு. தசரா முடிஞ்சதும் குழந்தைக்கு பேர் வைக்க போகிறாங்களா நண்பர்களே. தசராக்காக தான் வெயிட்டிங். தசரா முடிஞ்சு குழந்தைக்கு பேர் வைக்க போகிறாங்களா. அந்த ஃபங்க்ஷனை வேறு லெவலில் கிராண்டாக பண்ண போகிறோம், நீங்கள் கண்டிப்பாக வந்துருங்க nellaivelu அண்ணே அப்படின்னு சொல்லி தங்கச்சியும் சொல்லிச்சு, மாப்பிள்ளை சங்கரும் நெல்லை சங்கரும் சொன்னார். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எல்லாரும் கேட்டுக்கிட்ட கேள்விக்கு விடை கிடைச்சிருச்சு, குழந்தைக்கு பேர் வைக்க போகிறது. அந்த ஃபங்க்ஷனில் நானும் கலந்துக்கிற போகிறேன், நீங்களும் கண்டிப்பாக வாங்க. மிக விரைவில் வைக்க போகிறாங்க. ரொம்ப ரொம்ப மனசுக்கு சந்தோஷமாக இருக்குது. ஷீலா தங்கச்சி குழந்தைய பார்த்து பத்திரமா சேஃபாக பார்த்துக்கோங்க. நெல்லை சங்கர் மாப்பிள்ளை சரியா, குழந்தைய பார்த்து பத்திரமா பார்த்துக்கோங்க. அதே மாதிரி கொஞ்சம் அங்கே தென்காசி திருநெல்வேலி சைடெலாம் கொஞ்சம் மழையும் வெயிலும் மாற்றி மாற்றி அடிக்கி குழந்தைய கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. சரி ரைட் நண்பர்களே, உங்களுக்கு இந்த வீடியோ எப்படி நினைக்கிறேன். பிடிச்சதுன்னா like பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், share பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம nellaivelu social media YouTube சேனலை subscribe பண்ணி பெல்லை அமைக்கிறங்க. நன்றி, வணக்கம்.